என் வாழ்க்கையே எடுப்ப மூச்சையே மேல நிழல் வந்து விழுமா தூரமா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கு ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பட்டனுக்கு மேலே வந்து இருக்கும். ஆப்க்கான லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணினா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது, ஸ்க்ரீனில் தான் வந்து கியூஆர் கோடாக ஷோ ஆகும். அந்த கியூஆர் கோடை ஃபைண்ட் பண்ணோம் எப்படி வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணோன்னே ப்ராஜெக்ட் என்ட்ரன்ஸ் ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். உள்ள பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு எஃபெக்ட்டுக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே ஒரு எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தா பிக்குக்கான குரூப் லேயர்லாம் வந்துருக்கும், ஓகேங்களா? எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்த்துலாமா, ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க, பிக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். இல்லை ஸ்டார்டிங் வந்துருங்க, கீழே பாருங்கள், ரைட் டவுன் ஒரு ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணி மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போகலாம். ஒன்ஸ் அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி அந்த பிக்கை வந்து சர்க்கிளுக்கு கீழே எடுத்துருவாங்க. எடுத்து வந்து சர்க்கிள் ரெண்டு வரையும் போயிட்டு இமேஜ் லேயர் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடு உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு முதல்ல தேர்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஸ்கேல் வந்து பேக் சைடில் வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கரெக்டாக வந்து சென்டரில் வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிடும், ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ஓகே, இதே மாதிரி இங்கே வாங்க. இங்கே பாருங்கள், பிக் அண்ட் பிக்குன்னு சொல்லி லைனாக பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக குரூப்க்கான லேயர் வந்துருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து எப்படி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் வந்து பண்ணால் உள்ள பார்த்தா சம் லேயர்ஸ் எல்லாம் வந்துருக்கும். அதாவது ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த பிக்கோட அந்த கீழே ஒரு எண்டு இருக்கு லேயர், அந்த எண்டு வரையும் போயிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிங்க, ஓகேங்களா? கட் வந்து பண்ணிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள், லெஃப்ட் சைடு நல்லா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இது மாதிரி நல்லா பேக்கில் வந்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஆப்பில் சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து டிஐஇஎல்எஸ் சர்ச் பண்ணுங்கள்.
டைல்ஸ் வந்து சர்ச் வந்து பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும். அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த மிரர் மட்டும் கீழே இருப்பாங்க, அது வந்து ஆன் வந்து பண்ணிங்க மிரர் இந்த ஆப்ஷன் மட்டும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு கரெக்டாக வந்து நல்லா வந்து பேக் வந்து எடுத்து சென்டர் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு வந்திருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன, ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பாருங்க, லைட் டவுன்லோட் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிட்டு ஃபோல்டர் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபோல்டர் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா இமேஜ் வந்து சூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா. உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா இமேஜுமே நான் நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து நம்பர் மாதிரி வந்து செலக்ட் வந்தால், ஓகேங்களா. செலக்ட் ஆகிட்டு இங்கே மேலே பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குல்ல, வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன் வந்து செட் பண்ணுங்கள். செட் வந்து பண்ணிவிட்டு இந்த மேலே பாருங்கள் லைனாக அடுக்கிற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைனாக வந்து அது மாதிரி உங்களுக்கு வந்து லைனாக வந்து அது கிளிக் வந்து உடனே லைனாக உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் வந்து ஆகும், ஓகேங்களா. கரெக்டாக இந்த புக் மார்க் கூட எக்ஸஸாக இமேஜ் ஆட் பண்ணி ஆட் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த இமேஜ் மட்டும் டிலேட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு நீங்கள் நான் கொடுத்த கீழே ஒரு இமேஜுக்கான ஒரு லேயருக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்துட்டு இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு fourth or copy layer option click பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு போங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு இங்கே நீங்கள் ஆட் பண்ணி பாருங்க. இமேஜ் வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே லைனாக வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு கீழே பாருங்கள், எண்டில் பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு யாரோ அந்த யாரோ வந்து கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா பாருங்க வந்து லைனாக வந்து இமேஜுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும், ஓகேங்களா. இப்போ வந்து இமேஜ் வந்து செலக்டில் தான் இருக்கும், ஓகேங்களா. இப்போ மேலே பாருங்க குரூப் ஐக்கானில் ஃபஸ்ட்டு ஒரு குரூப் இருக்கும், மேலே வந்து கிளிக் பண்ணி குரூப்பில் போட்டிங்கன்னா இப்போ வந்து குரூப் அவங்களுக்கு வந்து இமேஜ் வந்து குரூப்பை வந்து விழுந்துரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த குரூப்பை லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக கீழே பாருங்கள், ஒரு ரெக்டாங்கிள் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எடுத்து வந்து செட் பண்ணால் இந்த மாதிரி இமேஜ் வந்து மேலே வந்து வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இது வந்து ஷோ வந்து ஆகும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க, ஓகேங்களா. இங்கே த்ரீ டூ டபுள் ஜீரோலேருந்து கண்டினியூஸாக லாஸ்ட் வரைக்கும் பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டு இருங்க வந்துடலாம். த்ரீ டூ ஜீரோ த்ரீ வந்துருங்க. ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் ஒரு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க, ஓகேங்களா. கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்து வந்துட்டு கீழே இருக்கு பாருங்கள், நான் கொடுத்த இமேஜ் அதை சூஸ் பண்ணிட்டு இங்கே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணல அந்த இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மால் எண்டில் ஒரு யாரோ வந்து யாரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பராக கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஷீட் வந்து அப்படின்னாலும் அது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷனையும் வந்து கிளிக் பண்ணி க்ரீ ஒயிட்டில் க்ரீன் இருந்துச்சுன்னா ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இமேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும், ஓகேங்களா. நீங்கள் பார்த்தா தெரியும் அந்த இமேஜ் வந்து எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி பண்ணி புக் மார்க் புக் மார்க் வந்து ஆட் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி, ஓகேங்களா. அப்படியே நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு த்ரீ லேயருக்கான ஆப்ஷன் வந்துருக்கும், ஓகேங்களா. ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து சிம்பிள் தான், டேட்டா லேயர் சூஸ் பண்ணி ரீட் பண்ணி போய்ட்டு ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு டைல்ஸ் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணி விட்டு சென்டர் வந்து செட் பண்ணி, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு எல்லாம் எடிட் பண்ணிட்டு அவங்க செக் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா ஹெச்டிஆர் லேயர் சொல்லிட்டு ஒரு லேயருக்கு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே மேலே வந்து டாப்பில் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஏறக்கான பட்டன் கிளிக் வந்து கொடுத்துட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.